தெரிந்து கொண்டவர்கள் மூலமாக புறஜாதிகளுக்கு தம்முடைய நியாயத்தை வெளிப்படுத்துகிறார். எத்தனை அன்பான தேவன்! யோசித்து பாருங்கள். தெரிந்து கொண்டதினாலே தாசனாக்கினார், தாசனாக்கினனாலே அவருக்கு பிரியமாக்கினார், பிரியமாக்கினாலே அவருடைய ஆவியை நம்மேல் அமர பண்ணினார். நம்மை கொண்டு புறஜாதிகளுக்கு அவருடைய சத்தியத்தை, அவருடைய நீதியை, அவருடைய நியாயத்தை அவர் தெரியப்படுத்துகிறார். இன்றைக்கும் பாருங்களே, தேவனால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள் ஏராளம் நம்முடைய தமிழகத்திலே. அவர்களை கொண்டு கர்த்தர் ஜாதிகளையும் ஜனங்களையும் தேசங்களையும் கர்த்தர் மாற்றியிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, இரண்டாவது குறிப்பு, தேவன் தெரிந்து கொண்டவர், அந்த இந்த காட் சாய்ஸ் என்ன செய்கிறாராம் என்று சொன்னால், அன்பானவர்களே, அந்த தெரிந்து கொண்ட அந்த அவனுக்கு என்ன செய்கிறாராம்? ஏசாயா.